தமிழகத்தில் ஜூன் 30 வரைக்கும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கதா சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. ஜூன் 25, 26, அதாவது செவ்வாய் புதன்கிழமை நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு கனமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் அங்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் அவங்க சார்பில் என்ன செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக செவ்வாய்க்கிழமை முதல் ஜூன் 30 வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனமழை எச்சரிக்கையுமே கொடுத்திருக்காங்க. செவ்வாய் புதன்கிழமைகளில் ஜூன் 25, 26 தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா ஆரஞ்சு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதே நாளில் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களோட மலைப்பகுதிகள்லையும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதா வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. அங்கேயுமே மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. திங்கட்கிழமை காலை வரைக்கும் பதிவான மழை அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பந்தலூர்ல நீலகிரி 90 Wood Briar Estate Nilgiri, Wentworth Estate தலா 80, அதே மாதிரி செருமுள்ளி நீலகிரி, சின்ன கல்லார் கோவை தலா 70 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்கு. அதே மாதிரி வெயில் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னும் தகவல் கொடுத்திருக்காங்க. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் செவ்வாயிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே திங்கட்கிழமையும் தமிழகத்தில் அதிகபட்சமாக தொண்டியில் 100.94 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியிருக்கு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஜூன் 25, 26 தேதிகளில் ஒரு சில இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். மேலும் அதிகபட்ச வெப்பநிலை 98 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே ஜூன் 25லிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்கள் இந்த பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. நீங்க எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, இப்போ அங்கே வெதர் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.